எல்லாருக்கும் வணக்கம்.
எதுக்கு இன்டர்நெட்டை பத்தி பேசணும்? இதெல்லாம் ஒரு விஷயமா?
எது அந்த இன்டர்நெட் இல்லைன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பாதி உசுறு நம்ம கூட இல்லை.
ஒரு சூசைட் பண்ண போயிட்டேன், ஒரு செகண்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, சரி பார்த்துட்டு இது பண்ணுவோமேன்னு யோசிச்சிருக்காரு. அப்புறம் முடிவே மாத்திட்டு வேற எதோ போயிட்டாருன்னு சொல்லிட்டு.
சவுண்டு கேட்டுச்சா? சரி, இன்டர்நெட்லாம் ஏன் தான் இப்படி இருக்கோ அப்படின்னு எனக்கு தோன்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் எதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு, இன்டர்நெட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஆஹா, நல்லா காமெடியாக இருக்குது. ஐயோ, நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது, நம்மளால் முடியும், ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது நம்மளோட வாழ்க்கை அப்படின்ட்டு ஒவ்வொரு ரீல்ஸுக்கும் ஒவ்வொரு எமோஷன்ஸை நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பழைய மாதிரி யாருமே ஒரு குறிப்பிட்ட பேஜஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. சும்மா வர ரீல்ஸில் வர்றதை பார்த்துட்டு நல்லா இருக்கு, சிரிச்சுட்டு லைக் போட்டு போயிட்டே இருக்கானுங்க. இப்போ எவனுமே இந்த ரீல்ஸ் நல்லா இருக்குது, அந்த ரீல்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதும் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டாக இந்த இன்டர்நெட்டு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இது மேகத்துலேருந்து தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. பட் நோ, இன்டர்நெட்டுங்கிறது நீங்கள் மொபைலில் இருந்து லேப்டாப்புக்கு யூஎஸ்பி கேபிள் சொருவி டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க தெரியுமா? இதே மாதிரி தான் ஆப்டிக்கல் கேபிள்ஸ் அப்படின்ட்டு கடலுக்கு நடுசில் ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் தான் நிறையா போட்டு வச்சுருக்காங்க இந்தியாவில். அந்த ஒயர்ஸ் மூலமாக தான் டவர்ஸை அந்த டேட்டா வந்து ரீச் ஆகும். அந்த டவர்லேருந்து நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தான் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இவனுங்கெல்லாம். அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு தான் நம்மகிட்ட ரீசார்ஜ் அமௌண்ட் அப்படிங்கிறது வாங்குறானுங்க. என்னோட புலம்பலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இன்டர்நெட்டுங்கிறது இதுக்கு முன்னே மக்கள் தன்னோட நிகழ்வுகளை, அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிடிச்சதை ஷேர் பண்ணுற இடமா இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்போ அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற கதை உள்ளே வந்துச்சோ அப்பத்துலேருந்து இன்டர்நெட்டுங்கிறது நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளுன்னு அப்படி காட்டிக்கிற இடமா மாறினதுனால உள்ளே இருக்கிற முக்காசி பேர் சேல்ஸ் பர்சனாக தான் இருக்கான் பல பிஸ்னஸுக்கு இன்ஃப்ளூயன்ஸுங்கிற பேரில். அது மட்டும் இல்லாமல் காசு நிறையா உள்ளே வர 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 இது ஒரு பிஸ்னஸாக மாறினதுனால இன்டர்நெட்டில் ஆர்கானிக் கண்டென்ட் பார்க்குறோமோ இல்லையோ நிறைய பெய்டு ப்ரொமோஷன்ஸை பார்த்துட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். அதுக்கப்புறம் content creators versus influencers. Content கிரியேட்டர்ஸுங்கிறவங்களுக்கு முக்கியமான மோட்டிவேஷன் ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை தயாரிக்கிற மாதிரி அவங்க கண்டென்ட்டை தயாரித்து போடுவாங்க. இவங்க தான் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஆனால் அந்த இன்ஃப்ளூயன்சருங்கிறவனுங்க முழுக்க முழுக்க இந்த மீடியா, சோஷியல் மீடியா, இன்டர்நெட்டை ஒரு பிஸ்னஸாக பார்க்குறவங்க. அதனால் அந்த மூலமாக மக்களை எப்படி மேனிப்புலேட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க எப்படி மக்களுக்கு ப்ராடக்டை செல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கானுங்க. ப்ராடக்டை செல் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? மண்டே கழுவணும். மண்டே கழுவுறது தான் இந்த இன்ஃப்ளூயன்சரோட மிக முக்கியமான வேலை. அது மட்டும் இல்லாமல் இந்த internet உலகத்தில் நம்ம உண்மையாகவே பின்னோக்கி தான் சென்றுட்டு இருக்கோம். ஏன் கேட்டிங்கன்னா அந்த உலகமே கிராக்கு, டீப்சீக்கு, ஓப்பன் ஏஐன்னு போயிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்தியாவில் ஆஸ்ட்ராலஜிக்குன்னு ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி அவன் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கானா. இன்னும் நம்ம மக்கள்கிட்ட internet போய் சேர்ந்துருச்சு. ஆனால் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அண்ட் பல பேர் அந்த இன்டர்நெட்டில் கன்சியூம் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த இன்டர்நெட்காரங்களுக்கு நம்மளோட டைமை கன்சியூம் பண்ணுறது தான் மிகப்பெரிய கோலாக இருக்குது. அதனால் நிறைய பேர் நீங்கள் ஒரு ரீல்ஸை தள்ளினீங்கன்னா அப்படியே அரை மணி நேரம் கிட்ட நீங்கள் ரீல்ஸை தள்ளிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நிறைய பேர் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எப்படி ரொம்ப நேரம் அவனோட ஆப்பை யூஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த ரீல்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நான் எதை பார்த்து சிரித்தேன் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஞாபகத்தில் எதுவுமே இருக்காது. அதுக்கு காரணமும் அவனுங்க தான். ஏன்னா உங்களுக்கு டோபமைன் ஹிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. டோபமைன் ஹிட்னா ஒரு இதை பார்த்துட்டு அப்படின்னு ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்கும். அது கிடச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறக்காண்டி தான் நம்ம மூளை தள்ளிக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் நமக்கு ஒன்றுமே இருக்காது. எதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் ட்ரெண்ட் ஆக மாட்டேங்குது? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அக்கா ட்ரெண்டு, அப்புறம் இந்த தூத்துக்குடி கொத்தனார், இந்த பாட்டெலாம் ட்ரெண்டான அளவுக்கு ஏன் இந்த பீச்சை க்ளீன் பண்ணுறோம் வந்து சேருங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பல பேர் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கானுங்க. அதில் ஆனால் ஒருத்தனும் ட்ரெண்ட் பண்ண மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸில் ஒரு வீராங்கனை ஜெயிச்சாங்க, அதை யாரும் ட்ரெண்ட் பண்ணுறது இல்லை. சின்ன வயசில் ஸ்கூல் பசங்களுக்கு ஃபினான்ஷியல் எஜுகேஷனை பற்றி, அது மட்டும் இல்லாமல் பாலிடிக்ஸை பற்றி சொல்லிக் கொடுத்தா இன்னுமே அவங்களுக்கு க்ரோ ஆகும்போது ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங், அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் ஹேண்ட்லிங் எல்லாமே வேறு லெவலில் தெரிஞ்சிருக்கும். பட் அதையும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அதையும் நம்ம மக்கள் பேசுகிறதும் கிடையாது. இப்போ ஐபிஎல் ஆரம்பிச்சிருச்சு, ஐபிஎல்லை பற்றி பேசினா வேறு லெவலில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். ஆனால் முக்கியமான விஷயத்த யாருமே பேச மறந்துடுறாங்க. அதுதான் முக்கியமான தேவையாகவும் இருக்குது. பாலிடிக்ஸில் இருக்கவங்களுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அவனுங்க கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. சரி, ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த இன்ஃப்ளூயன்ஸரையும் பிளைண்டாக நம்பாதீங்க. அவனுங்களே இப்போ சேல்ஸ்மேனாக தான் ஆகிட்டு இருக்கானுங்க. யூடியூப்லேயும் அப்படி தான் ஆகிட்டு இருக்குது. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பாய். இப்போ காமெடி என்னென்னா வீடியோ ரெக்கார்ட் ஆகாமல் இருந்தால் வேற லெவல்.